ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தினுடைய மூணாவது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அறிமுகம், அப்புறம் முதல் பாகம், இரண்டாம் பாகம் இரண்டுமே போட்டிருந்தோம். இப்போ மூன்றாவது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பெரிய வரவேற்பு கிடைக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. I hope இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம போகலாம். அற்புதங்கள் செய்யும் ஆழ்மனதின் சக்தி. உங்கள் ஆழ்மனதின் சக்தி ஏராளம். அது உங்களுக்கு உத்வேகம் அளித்து வழி நடத்துகிறது. நினைவக களஞ்சியத்திலிருந்து பெயர்கள், சம்பவங்கள், உண்மைகள் ஆகியவற்றை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. உங்கள் ஆழ்மனமே உங்கள் இதயத் துடிப்பையும் இரத்த ஓட்டத்தையும் கட்டுப்படுத்துகிறது. செரிமானம், ஜீரணம், கழிவு போன்றவற்றை ஒழுங்குபடுத்துகிறது. நீங்கள் ஒரு ரொட்டி துண்டை சாப்பிடும்போது உங்கள் ஆழ்மனம் அதை திசு, தசை, எலும்பு மற்றும் இரத்தத்திற்கு சக்தியாக மாற்றுகிறது. இந்த செயல்முறை உலகத்தின் தலை சிறந்த ஞானிக்கே விளங்காத ஒரு உண்மை. உங்களுடைய ஆழ்மனம் அதிமுக்கியமான செயல்முறைகளையும் உடல் செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துவதோடு உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய விடைகளையும் அறிந்திருக்கிறது. உங்கள் ஆழ்மனம் தூங்குவதோ இளைப்பாறுவதோ இல்லை. அது எப்பொழுதுமே வேலை செய்து கொண்டே இருக்கும். உங்கள் ஆழ்மனதின் அற்புத செயல்பாட்டு சக்தியை கண்டறிய உறங்கும் முன் ஆழ்மனதிடம் ஒரு குறிப்பிட்ட காரியம் நிறைவேற வேண்டும் என்று கூறுங்கள். அந்த காரியம் நடைபெறுவதற்கு தேவையான சக்தியை ஆழ்மனம் அளித்து அந்த காரியத்தை இந்த உலகம் நகர்த்துவதற்கும் கிரகங்கள் தங்கள் கோட்டில் செல்வதற்கும் வழிகாட்டியாக விளங்கும். சூரியன் பிரகாசிக்க காரணமாக விளங்கும் அந்த எல்லையற்ற ஆற்றலுடன் தொடர்பு ஏற்படுத்தும். இதுவே சக்தி மற்றும் ஞானத்தின் மூலம். உங்கள் லட்சியங்கள், அபிலாஷைகள், பொதுநல உணர்வுகளின் மூலம்தான் உங்கள் ஆழ்மனம். ஆழ்மனதின் மூலமாகத்தான் ஷேக்ஸ்பியர் சராசரி மனிதரிடமிருந்து மறைக்கப்பட்டிருக்கும் மாபெரும் உண்மையை அறிந்து கொண்டார். சந்தேகத்திற்கு இடமின்றி ஆழ்மனதிலிருந்து வந்த உந்துதலே கிரேக்க சிற்பி பீடியாஸை அழகு, ஒழுங்கு, விகிதம் மற்றும் சமச்சீர் வாய்ந்த சிற்பங்களை பளிங்கிலும் வெண்கலத்திலும் சிலையாய் வடிவிக்கச் செய்தது. இந்த ஆழ்மனம் இத்தாலிய கலைஞர் ரஃபேல் அவர்களை மடோனஸ் ஓவியத்தை வரையச் செய்து லூட்விக் வான் பீத்தோவனை அவரது சிம்போனிகளை உருவாக்கச் செய்தது. 1955ஆம் ஆண்டு இந்தியாவில் ரிஷிகேஷ் என்னும் நகரத்தில் யோகா பல்கலைக்கழகத்தில் பேச நான் சென்றிருந்தேன். அங்கு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரை சந்தித்தேன். அவர் ஈதர் மற்றும் மயக்க மருந்தின் நவீன வழிமுறைகளை உபயோகப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு முன்னிருந்தே வங்காளத்தில் வேலை செய்து வந்த ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜேம்ஸ் எஸ்டேஸை பற்றி கூறினார். 1843 1846 வரையில் டாக்டர் ஜேம்ஸ் 400 அறுவை சிகிச்சைகளை செய்தார். கால், கண், காது, புற்றுநோய் கட்டிகள் நீக்கம், தொண்டை என எல்லா அறுவை சிகிச்சைகளையும் அவர் செய்தார். இதை அவர் மனதை மயக்கத்தில் ஆழ்த்தி செய்தார். டாக்டர் எஸ்டெயில் செய்த அறுவை சிகிச்சைகளில் 2 அல்லது 3% நோயாளிகளே மரணமடைந்தனர் என்று அந்த இந்திய டாக்டர் கூறினார். நோயாளிகள் வலியை அறியவில்லை என்றும் அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த சாவும் நடக்கவில்லை என்றும் கூறினார். மயக்க நிலையில் இருந்த நோயாளிகளுக்கு டாக்டர் ஸ்டேய்ஸ் எந்தவிதமான புண்ணோ அதிலிருந்து சீழ் வழியும் நிலைமையோ வராது என்று பரிந்துரைத்தார். நோய்வாய்ப்படுவதன் காரணம் பாக்டீரியா என்னும் ஒருவகை கிருமி என்று சுட்டிக்காட்டிய லூயி பாஸ்டர், ஜோசப் லெஸ்டர் ஆகியவர்களின் காலத்திற்கு முன்பாக அது நடந்தது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக தொற்று நோய் இல்லாமல் இருந்ததற்கு இறப்பு விகிதம் குறைவாக இருந்ததற்கும் முக்கிய காரணம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் டாக்டர் ஸ்டேய்ஸ் அவர்கள் தன் நோயாளிகளின் ஆழ்மனதிற்கு வழங்கிய பரிந்துரைதான் என்று அந்த இந்திய டாக்டர் கூறினார். 120 வருடங்களுக்கு முன்பே எப்படி ஒரு மருத்துவர் ஆழ்மனதின் சக்தியை அறிந்து பின்பற்றினார் என்பது அதிசயமானது. இது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி ஆழ்மனதின் பல நிலைகளை கடக்கவல்ல சக்தியை பற்றி சிந்திக்க வைக்கின்றதல்லவா? இது அனைத்தையும் உங்கள் உள் இருக்கும் சக்தி உங்கள் அறிவிற்கு அப்பாற்பட்டது என்பதை காட்டி அதை பிரமித்து ஆச்சரியமாக பார்க்க வைக்கின்றது. புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிந்து கொள்ளும் அதன் திறன் இடம், நேரம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு நம் அனைத்து வலிகளையும் பாதிப்புகளையும் போக்கவல்ல மற்றும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி எதுவாக இருந்தாலும் அதை பற்றி சிறிது சிந்திக்க வைக்கிறது. இவையும் இது போன்ற வேறு பலவும் உங்கள் அறிவிற்கு அப்பாற்பட்டது பல உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த அனுபவங்கள் அனைத்தும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்து உங்கள் ஆழ்மனது வேலை செய்யும் அற்புத விதத்தை நம்ப வைக்கின்றது. உங்கள் ஆழ்மனமே உங்கள் வாழ்வின் நூல். உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள், நம்பிக்கைகள், கருத்துக்கள், கொள்கைகள் ஆகியவைகளை சூழ்நிலைகளாக, நிகழ்வுகளாக, சம்பவங்களாக எதிர்கொள்கின்றன. உங்களுக்குள் நீங்கள் எழுதுவதை வெளியில் அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இரு பக்கங்கள் உள்ளன. புறநிலை, அகநிலை. கண்ணுக்கு புலப்படுவது, கண்களுக்கு புலப்படாதது. எண்ணங்கள் மற்றும் அதன் பிரதிபலிப்பு. உங்கள் காரணங்களை ஆராயும் அங்கமாக மூளை உங்கள் எண்ணங்களை பெறுகிறது. உங்கள் உணர்மனது அந்த எண்ணத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட பிறகு அது மனதின் மூளை என்று அழைக்கப்படும் சோலார் பிளெக்சஸ் என்ற இடத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கு அதை சதை கொண்டும் உருவம் பெற்று உங்களது அனுபவமாக்குகிறது. முன்னர் கூறியதைப் போல் ஆழ்மனம் தர்க்கம் செய்வதில்லை. நீங்கள் எழுதுவதை செயலாக்குகிறது. உங்கள் உணர்மனதின் தீர்மானங்களை முடிவானதாக ஏற்கிறது. இதனால்தான் நீங்கள் வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் மேல் எப்பொழுதும் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் எண்ணங்களே உங்கள் அனுபவங்களாகின்றன. அமெரிக்க கட்டுரையாளர் ரால்ஃப் வால்டோ எமர்சன் கூறியது, மனிதன் அவன் முழு நாளில் நினைக்கும் எண்ணங்களாகவே ஆவான். ஆழ்மனதில் இருப்பவைதான் வெளியே தெரிகிறது. இந்த உலகத்தை நகர்த்தக்கூடிய சக்தி உன் ஆழ் மனதில் உள்ளது என்று கூறினார் அமெரிக்க உளவியல் நிபுணர் வில்லியம் ஜேம்ஸ். அளவற்ற ஆற்றலும் அடக்க முடியாத அளவில் ஞானமும் ஆழ் மனதில் உள்ளது. அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஊற்றுகளால் பசியாறுகிறது. அதுவே வாழ்க்கையின் சட்டம். உங்கள் ஆழ் மனதின் படியும் விஷயங்கள் பின்னர் இந்த பூமி மற்றும் சொர்க்கத்தினால் நிஜமாக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் அதில் ஆக்கப்பூர்வமான மற்றும் சரியான எண்ணங்களையே பதிவு செய்ய வேண்டும். ஆழ்மனது மற்றும் உணர்மனது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்ளாததுதான் இந்த உலகத்தில் உள்ள துயரங்களுக்கெல்லாம் காரணம். இந்த இரண்டு கொள்கைகளும் ஒற்றுமையாக அமைதியோடு ஒருமித்த உணர்வோடு செயல்பட்டால்தான் உங்களிடம் ஆரோக்கியம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் இன்பம் இருக்கும். உணர்மனமும் ஆழ்மனமும் ஒன்றாக நல்லிணக்கத்துடன் வேலை செய்யும் பொழுது எந்தவித கருத்து வேறுபாடோ நோயோ அண்டாது. பல்லாயிரக்கணக்கான காலங்களின் ரகசியம் அதில் அடங்கியிருப்பதாக நம்பப்பட்டதால் ஹெர்ம்ஸ் அவர்களின் சமாதி அதிக எதிர்பார்ப்புடன் திறக்கப்பட்டது. ரகசியம் எப்படி வெளியேவோ அப்படியேதான் உள்ளேயும். மேலிருப்பது போல்தான் கீழிருக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமானால் உங்கள் ஆழ்மனதில் எது பதிவாகி இருக்கிறதோ அதுவே வெளி விண்ணின் திரையிலும் உள்ளது. இதே உண்மைதான் மோசஸ், இசையா, இயேசு, புத்தர், சௌராஷ்டிரர், லாவோட்சே மற்றும் அநேக தீர்க்கதரிசிகளால் கூறப்பட்டது. நீங்கள் புற அகநிலையில் உண்மை என்று கருதுவதைதான் அனுபவங்களாக, நிலைமைகளாக, நிகழ்வுகளாக உணர்கிறீர்கள். சொர்க்கத்தில் உங்கள் சொந்த மனதில் உள்ளது போல்தான் பூமியில், அதாவது உங்கள் உடல் மற்றும் சுற்றுச்சூழலில். இதுதான் வாழ்க்கையின் சிறந்த சட்டம். செயலுக்கு எதிர்வினை நிலையிலிருப்பதும் நகர்வதும் இயற்கையின் அனைத்து நியதிகளிலும் காண்பீர்கள். இவை இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நல்லிணக்கம் மற்றும் சமநிலை இருக்கும். இந்த வாழ்க்கை கொள்கையானது உங்களுக்குள் ஒரு சீராக நல்லிணக்கத்துடன் நகர நீங்கள் அனுமதிக்க வேண்டும். உள்ளே செல்வதும் வெளியே தள்ளுவதும் சமமாக இருக்க வேண்டும். உங்கள் பதிவும் அதன் வெளிப்பாடும் சமமாக இருக்க வேண்டும். உங்கள் எரிச்சல் அனைத்தும் நிறைவேறாத ஆசைகளினால்தான் வெளிப்படுகிறது. நீங்கள் எதிர்மறையான, அழிவுபூர்வமான வஞ்சக எண்ணங்களை கொண்டிருந்தால் உங்களது இந்த எண்ணங்கள் அழிக்கவல்ல உணர்வுகளை உற்பத்தி செய்து அதை வெளியிட ஒரு வடிகால் தேடும். இந்த உணர்ச்சிகள் எதிர்மறையானதாக இருப்பதால் உங்களுக்கு அடிக்கடி வாய்ப்புண், இதய கோளாறு, பதட்டம் மற்றும் கவலைகளாக இவை வெளிப்படும்.
உங்களை பற்றிய உங்கள் தற்போதைய எண்ணம் என்ன? உங்களது ஒவ்வொரு உறுப்பும் அதையே வெளிப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம், உடல், நிதி நிலைமை, நண்பர்கள் மற்றும் சமூக அந்தஸ்து அனைத்தும் உங்களை பற்றிய நீங்கள் கொண்டுள்ள எண்ணங்களாகவே பிரதிபலிக்கப்படுகின்றது. ஆழ்மனதில் பதிவு செய்யப்பட்டது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அங்கத்திலும் வெளிப்படுவதன் உண்மையான அர்த்தம் இதுதான். நாம் போற்றும் எதிர்மறையான எண்ணங்களால் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். கோபப்பட்டு, பொறாமைப்பட்டு, பயந்து, பழிவாங்கும் உணர்வு இவற்றாலெல்லாம் உங்களை நீங்களே எவ்வளவு முறை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இவைதான் உங்கள் ஆழ் மனதிற்குள் பிரவேசிக்கும் நச்சுப் பொருட்கள். இந்த எதிர்மறையான குணங்களோடு நீங்கள் பிறக்கவில்லை. உங்கள் ஆழ் மனதிற்கு உயிரூட்டும் எண்ணங்களை கொடுத்தால் அங்கு குடியிருக்கும் எதிர்மறையான எண்ண படிவங்கள் துடைக்கப்படும். இப்படி செய்வதை நீங்கள் தொடர்ந்தால் கடந்த காலம் துடைக்கப்பட்டு இனிமேல் நினைவிற்கு வராது. ஆழ்மனது தோலின் புற்றுநோயை குணப்படுத்தும். ஆழ்மனதின் சக்தியை நம்புவதற்கு போதுமான ஆதாரம் நம் உடல் கோளாறுகளை நாமே குணப்படுத்திக் கொள்வதுதான். 40 வருடங்களுக்கு முன் சரும புற்றுநோயை ஸ்தோத்திரங்கள் செய்து குணப்படுத்தினேன். மருத்துவ சிகிச்சையால் அது மேலும் வளராமல் பார்த்து கொள்ள முடியவில்லை. மத குரு ஒருவர் பைபிள் 139வது தோத்திரத்தில் அடங்கியுள்ள அர்த்தத்தை எனக்கு விளக்கினார். அது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்றப்படும் நாட்களும் உமது புத்தகத்தில் எழுதியிருந்தது. அவர் இதில் புத்தகம் என்பது ஆழ்மனதை குறிக்கும் என்று உணர்த்தினார். இதுவே கண் பார்வை தெரியாத ஒரு அணுவிலிருந்து எனது உடலை உண்டாக்குகிறது என்பதை கூறினார். உருவாக்கும் சக்தி கொண்ட ஆழ்மனம் அதை குணப்படுத்தி முழுமையாக்கும் என்றும் கூறினார். அந்த மதகுரு தன் கை கடிகாரத்தை காட்டி, இதை செய்தவன் ஒருவன் உண்டு. அந்த கடிகாரம் செய்தவன் அதை செய்வதற்கு முன் அதை பற்றிய எண்ணத்தை முதலில் தன் மனதில் கொண்டிருக்க வேண்டும். அந்த கடிகாரம் உண்மையான பொருளாக ஆவதற்கு முன்பு அந்த கடிகாரம் வேலை செய்யாமல் போனால் அவனால் அதனை சரி செய்து விட முடியும். என் நண்பர் என் உடலை உருவாக்கிய எனது ஆழ் மனதும் அந்த கடிகாரத்தை உருவாக்கியவர் போலத்தான். அதற்கும் எப்படி குணப்படுத்தி பழைய நிலைக்கு உடலை கொண்டு வருவது, முக்கிய உறுப்புகளை அனைத்தும் எப்படி வேலை செய்தால் எனக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கும் என்பதையும் அறிந்தது. ஆனால் சரியான ஆரோக்கியம் என்பது என்ன என்ற அறிவை நான் தான் அதற்கு கொடுக்க வேண்டும் என்று விளக்கினார். இதுவே காரணமாகி குணம் ஏற்படும். நான் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தேன். என் உடலும் அதிலுள்ள அனைத்து உறுப்புகளும் என் ஆழ் மனதின் அளவற்ற ஆற்றலால் உருவாக்கப்பட்டது. என்னை எப்படி குணப்படுத்த வேண்டும் என்று அதற்கு தெரியும். அதன் அறிவே என் உறுப்புகள், தசைகள், எலும்புகள் அனைத்தும் எந்த பாணியில் அமைய வேண்டும் என்று முடிவு செய்தது. என்னுள் இருக்கும் அந்த அளவற்ற ஆற்றலே தற்பொழுது என்னை குணமாக்கி உள்ளிருக்கும் ஒவ்வொரு அணுவையும் மாற்றி என் உடலை முழுமையாக சரியானதாக மாற்றுகிறது. குணம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். அதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னுள் இருக்கும் இந்த உருவாக்கும் ஆற்றலின் வேலை அற்புதம். நான் தினமும் 2-3 முறை இந்த பிரார்த்தனையை சுமார் 5 நிமிடங்களுக்கு வாய்விட்டு கூறினேன். 3 மாதங்களில் என் சருமம் முழுமையாக சரியாகவும் ஆயிற்று.
என் பிரச்சினைகள் அனைத்திற்கும் காரணமான என் ஆழ்மனதில் ஏற்கனவே பதிந்திருந்த எதிர்மறையான காட்சிகளையும் எண்ணங்களையும் இப்படிப்பட்ட உயிரூட்டும் அழகான முழுமையான மிகவும் சரியான பரிந்துரைகளால் மாற்றியதுதான் நான் செய்தது என்பதை உங்களால் பார்க்க முடியும். உடலில் பிரதிபலிப்பது முதலில் மனதில் உருவாகிறது. மனதில் நல்லதை விதைக்க அது உடலில் முழுமையாக வடிவம் பெறுகின்றது. இதுவே அனைத்து நிவாரணத்திற்கும் ஆதாரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாகி உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவை. அது என் ஆத்மாவுக்கு, ஆழ்மனதிற்கு நன்றாக தெரியும். பைபிள். உடலில் அனைத்து செயல்பாடுகளையும் ஆழ்மனம் எப்படி கட்டுப்படுத்துகிறது? நீங்கள் படுக்கையில் விழித்துக்கொண்டு படுத்திருந்தாலோ அல்லது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலோ உங்கள் ஆழ்மனமானது சோர்வில்லாமல் களைப்படையாமல் உங்கள் உடலில் உள்ள அனைத்து முக்கிய உறுப்புகளையும் உணர் மனதின் துணையில்லாமல் இயக்குகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உங்கள் இதயம் சீராக துடிக்கின்றது. நுரையீரல் ஓய்வெடுப்பதில்லை. சுவாச செயல்பாட்டில் இரத்தம் பிராணவாயுவை உறிஞ்சுவது போன்ற வேலைகள் நீங்கள் விழித்திருக்கும் சமயத்திலும் நடப்பது போலவே நடக்கின்றது. உங்கள் ஆழ்மனது உங்கள் செரிமானம், சுரப்பிகளின் வேலை மற்றும் மர்ம வேலைகள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் விழித்திருக்கிறீர்களோ தூங்குகிறீர்களோ உங்கள் முகத்தில் முடி வளர்ந்து கொண்டே இருக்கும். விஞ்ஞானிகள் சருமம் நாம் தூங்கும் பொழுது அதிக அளவு வியர்க்கிறது என்று கூறுகின்றனர். உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் இதர புலன்கள் தூக்கத்திலும் விழிப்போடு இருக்கின்றது. உதாரணத்திற்கு, நம்முடைய பல விஞ்ஞானிகள் தூக்கத்தில் தங்கள் குழப்பமான பிரச்சனைகளுக்கு விடை கண்டுள்ளனர். அவர்கள் அந்த விடைகளை தங்கள் கனவில் கண்டுள்ளனர். அடிக்கடி உங்கள் உணர்மனது உங்கள் நுரையீரல், வயிறு மற்றும் இதயத்தின் சராசரி வேலைகளில் கவலை, பதட்டம் மற்றும் பயம், உளைச்சல் கொடுத்து தலையிடுகிறது. இது போன்ற எண்ண ஓட்டங்கள் ஆழ்மனது நல்லிணக்கமாக வேலை செய்வதை தடுக்கிறது. நீங்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தால் மனதை சலனமில்லாமல் அமைதி அடையச் செய்து எண்ணங்களின் நடைமுறையை சீராக வைப்பதே சிறந்த வழி. உங்கள் ஆழ்மனதுடன் பேசி அமைதி, நல்லிணக்கம், இறை ஆணைப்படி நடந்து கொள்ளுமாறு கூறுங்கள். உங்கள் உடலின் அனைத்து செயல்பாடுகளும் சராசரி நிலைக்கு திரும்பிவிட்டதை நீங்களே உணர்வீர்கள். உங்கள் ஆழ்மனதுடன் பேசும் பொழுது முழு அதிகாரத்துடனும் நம்பிக்கையுடனும் பேசுங்கள். அது உங்கள் கட்டளைக்கு அடிபணியும். உங்கள் ஆழ்மனது உங்கள் வாழ்க்கையை பராமரித்து உங்கள் ஆரோக்கியத்தை முன்பு இருந்தது போல் சீர் செய்ய விரும்பும். அது உங்கள் குழந்தைகள் மீது அன்பு கொள்ளச் செய்து வாழ்க்கை மீது பிடிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் தற்செயலாக கெட்டுப்போன உணவை சாப்பிட்டு விட்டீர்கள் என்று கருதுவோம். உங்கள் ஆழ்மனதானது செரிக்காத உணவை அவசரமாக வெளியே கொண்டு வரச் செய்யும். விஷத்தையே நீங்கள் சாப்பிட்டிருந்தாலும் உங்கள் ஆழ்மனதின் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், அதன் அற்புத வேலை செய்யும் திறனில் நம்பிக்கை இருந்தால், அந்த விஷத்தை ஈடுகட்டும் வகையில் செயல்பட்டு உங்கள் ஆரோக்கியத்தை மீட்டுக் கொடுக்கும். அடுத்து, உங்கள் ஆழ்மனதை உங்களுக்காக வேலை செய்ய வைப்பது எப்படி? நீங்கள் முதலில் உணர வேண்டியது என்னவென்றால், உங்கள் ஆழ்மனது எந்நேரமும் வேலை செய்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை பற்றி எதுவும் செய்கிறீர்களா இல்லையோ, அது இரவு பகலாக வேலை செய்யும். ஆழ்மனது உங்கள் உடலை வளர்க்கும். ஆனால் அந்த அமைதியான செயல்பாட்டை உங்களால் கேட்கவோ உணரவோ முடியாது. உங்கள் வேலை உங்கள் உணர் மனதுடன் தான், ஆழ்மனத்துடன் இல்லை. உங்கள் உணர் மனதை சிறந்ததையே நாடும் நல்ல எண்ணங்களை நினைப்பதை பழக்கிக்கொள்ள செய்யுங்கள். அழகிய, உண்மையான, நியாயமான நல்ல விஷயங்கள். நீங்கள் வழக்கமாக நினைக்கும் எண்ணங்களை உங்கள் ஆழ்மனது வெளிப்படுத்தி உருவாக்கி கொடுக்கிறது என்கிற உண்மையை அறிந்து கொண்டு உங்கள் உணர் மனதின் பக்கம் அக்கறை கொள்ள இப்பொழுதே தொடங்குங்கள். தண்ணீர் குழாயின் வடிவை ஏற்பது போல் உங்கள் எண்ணங்களின் இயற்கைக்கு ஏற்ப வாழ்க்கை தத்துவம் உங்களுக்குள் பாய்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஆழ் மனதிற்குள் பாயும் குணமாக்கும் திறன் அமைதியாக, நல்ல ஆரோக்கியமாக, பேரின்பமாக, அளவற்ற செல்வங்களாக உங்களுக்குள் பாய்வதாக நினைத்து கொள்ளுங்கள். அதை வாழும் திறனாக, அன்பான துணையாக கருதுங்கள். அது உங்களுக்குள் தொடர்ச்சியாக உத்வேகம் அளித்து வளமடையச் செய்து உயிரூட்டுகிறது என்பதை திடமாக நம்புங்கள். அதுவும் அப்படியே நடந்து கொள்ளும். நீங்கள் நம்புவது போலவே நடக்கும். அடுத்து, சிதைந்த கண் நரம்புகளை சீரமைத்த ஆழ்மனதின் குணமாக்கும் தத்துவம். பிரான்ஸ் நாட்டு லூர்து மருத்துவ துறையில் காப்பகப்படுத்தப்பட்ட மேடம் ஃபைர் பற்றிய செய்தி பிரபலமானது. அவர் கண் பார்வை இல்லாதவர். அவரது கண் நரம்புகள் உபயோகமற்றவை. அவர் லூர்துக்கு சென்று குணமாகிய விதம் அற்புத நிகழ்வுதான். நவம்பர் மாதம் 1955 மேக்கால் என்ற ஒரு பத்திரிகையில் ரூத் கிரான்ஸ்டன் என்கிற பிராட்டஸ்டன்ட் பெண்மணி இதை புலனாய்வு செய்து பின்வருமாறு எழுதியிருக்கிறார். லூர்தில் அவர் தன் கண் பார்வையை மீண்டும் பெற்றது அதிசயிக்கத்தக்கது. அவரது கண் நரம்புகள் இன்னமும் உயிரற்று உபயோகமற்றதாகவே உள்ளது. பலமுறை சோதனை செய்து பல மருத்துவர்கள் கூறியது இது. ஒரு மாதத்திற்கு பிறகு மீண்டும் பரிசோதனை செய்த பொழுது பார்வை சாதாரணமாக ஆகிவிட்டது தெரிய வந்தது. ஆனால் முதலில் மருத்துவ பரிசோதனைகள் படி அவரது கண்கள் இறந்த கண்கள்தான். நான் பலமுறை லூர்திக்கு சென்றிருக்கிறேன். இது போன்ற பலர் வியக்கத்தக்க வகையில் குணமடைந்ததை பார்த்துள்ளேன். அடுத்த பகுதியில் நாம் விளக்க இருப்பதைப் போல் பல கிறிஸ்துவ மற்றும் கிறிஸ்துவம் இல்லாத பல ஆலயங்களில் இது போன்ற குணமடையச் செய்த சம்பவங்கள் நடக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. நாம் இப்பொழுது சொன்ன மேடம் ஃபைர் அந்த ஆலயத்தின் தண்ணீரினால் குணமடையவில்லை. ஆனால் தன் சொந்த ஆழ்மனதின் ஆற்றலினால், அது தன் நம்பிக்கைக்கு பதில் சொன்னதனால் குணமடைந்தார். அவரது ஆழ்மனதில் குணமாக்கும் தத்துவம் அவளது எண்ணங்களின் இயற்கைக்கு பதிலளித்தது. நம்பிக்கை ஆழ்மனதின் ஒரு எண்ணம். எதையோ உண்மை என்று ஏற்பது என்று அர்த்தம். ஏற்கப்பட்ட எண்ணம் தானாகவே செயலில் இறங்குகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மேடம் ஃபைர் ஆலயத்திற்கு எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுடனும் சென்றார். அவரது இதயத்தில் அவர் குணமடைவார் என்று தெரிந்து வைத்திருந்தார். அவரது ஆழ்மனதும் அதற்கு ஏற்ப குணமடையச் செய்ய சக்திகளை வெளியிட்டது.
கண்களை உருவாக்கிய ஆழ்மனதினால் கண்டிப்பாக இறந்த நரம்பிற்கு உயிரூட்ட முடியும். ஒருமுறை உருவாக்கியதை மறுமுறை உருவாக்கும் சக்தி ஆழ்மனதிற்கு உண்டு. உங்கள் நம்பிக்கைக்கேற்ப நல்லதே நடக்கும். அடுத்து, பூரண ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணத்தை ஆழ்மனதிற்கு எப்படி தெரிவிப்பது? இதை நம்ம லைஃப்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை நல்லா கேளுங்க. எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான். பட் இதையும் வந்து நல்லா பரிபூர்ணமாக கேட்டுக்கோங்க. தெற்கு ஆப்பிரிக்கா சேர்ந்த ஒரு ப்ராடெஸ்டன்ட் எப்படி பூரண ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணத்தை ஆழ்மனதிற்கு தெரிவிப்பது என்ற முறையை என்னிடம் சொன்னார். அவருக்கு நுரையீரலில் புற்றுநோய் இருந்தது. தன் கையெழுத்தில் அவர் கூறிய முறை பின்வருமாறு: ஒரு நாளில் பல முறை நான் மனதளவிலும் உடலளவிலும் முழுமையாக கண்டிப்பாக தளர்வாக இருப்பதை உறுதி செய்து கொள்வேன். கீழ்வருமாறு பேசி என் உடலை தளர வைப்பேன். என் பாதங்கள் தளர்கின்றன, என் கணுக்கால் தளர்கின்றன, என் கால்கள் தளர்வாக இருக்கின்றன, என் வயிற்றின் தசைகள், என் இதயம் மற்றும் நுரையீரல்கள் தளர்வாக உள்ளன, என் தலை மற்றும் என் முழு உடலும் முழுமையாக தளர்வாக உள்ளன. 5 நிமிடத்திற்கு பிறகு நான் தூக்க மயக்க நிலையில் இருப்பேன். பிறகு பின்வரும் உண்மையை கூறினேன். கடவுளின் பரிபூரணம் என் மூலமாக வெளிப்படுகிறது. பரிபூரண ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் என் ஆழ்மனதை நிரப்புகிறது. கடவுள் என்னை பற்றி கொண்டுள்ள படம் பரிபூரணமானது. என் ஆழ்மனது கடவுளின் அந்த பரிபூரண ஆரோக்கியத்திற்கு ஏற்றாற்போல் என் உடலை மீண்டும் உருவாக்குகிறது. இந்த மனிதர் அதிசயிக்கத்தக்க வகையில் குணமடைந்தார். நம்ம லைஃப்பில் நம்ம வந்து இது அட்லீஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் தூங்குறதுக்கு முன்னாடி காலையில் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகேவா? இதுதான் பூரண ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணத்தை ஆழ்மனதிற்கு தெரிவிக்க எளிமையான வழி. மற்றும் ஒரு அற்புத வழி, ஒழுக்கம் மற்றும் அறிவியல் முறையில் கற்பனை செய்வது. பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவரை தன் அலுவலகத்தில் நடந்து தன் மேஜையை தொட்டு தொலைபேசியில் பதிலளித்து குணமடைந்து விட்டது போல் சாதாரணமாக அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு வளைய வருவது போல் தெளிவாக கற்பனை செய்து பார்க்குமாறு கூறினேன். அவரது எண்ணமும் மனதின் கற்பனை படமும் அவரது ஆழ் மனதால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு என்று அவருக்கு விளக்கினேன். அவர் அந்த கற்பனையிலேயே வாழ்ந்து தன் அலுவலகத்தில் வாழ்வது போல் உணர்ந்தார். அவர் தன் ஆழ்மனதிற்கு சரியான வேலையை கொடுத்துவிட்டோம் என்று தெரிந்தது. அவர் ஆழ்மனதே அந்த படம் பதிவு செய்யப்பட்ட இடம். ஒரு நாள் பல வாரங்களுக்கு பிறகு அவர் மனதை இந்த படத்திற்கு தயார்படுத்திய பிறகு அவரது வீட்டின் தொலைபேசி மணி அடித்துக்கொண்டே இருந்தது. அவரது மனைவியும் செவிலிப் பெண்ணும் வீட்டில் இல்லாத சமயம் செய்யப்பட்ட ஏற்பாடு இது. தொலைபேசி சுமாராக 12 அடி தூரத்தில் இருந்தது. இருந்தாலும் அவரால் அதை எடுத்து பேச முடிந்தது. அந்த நேரத்தில் அவர் குணமடைந்தார். அவர் மனதில் வடித்து வைத்த படத்திற்கு அவர் ஆழ்மனம் பதிலளித்தது. அவரை குணமடையச் செய்தது. இந்த மனிதருக்கு மனதளவில் ஒரு தடங்கல் இருந்தது. அது அவர் மூளை கூறியதை கால்களுக்கு எடுத்து செல்வதிலிருந்து அவரை தடுத்தது. அதனால் அவரால் நடக்க முடியவில்லை. அவர் தன் கவனத்தை தன்னுள் இருக்கும் குணமாக்கும் சக்திக்கு மாற்றியதிலிருந்து அந்த சக்தி அவரது கவனத்தின் மூலம் பாய்ந்து அவரை மீண்டும் நடக்கச் செய்தது. நீங்கள் எது ஒன்றையும் பிரார்த்தனையில் நம்பிக்கையோடு கேட்பீர்களோ அதை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் எதை ஒன்றையும் பிரார்த்தனையில் நம்பிக்கையோடு கேட்பீர்களோ அதை நீங்கள் பெறுவீர்கள். லாஸ்ட்டு இந்த பாகத்தினுடைய, அதாவது இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி நம்ம நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய தகுந்த ஆலோசனைகள். ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே இறுதியாக வந்து நினைவில் தக்க வைத்து கொள்ள வேண்டிய தகுந்த ஆலோசனைகள்னு அந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் வரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இதில் என்ன இருக்குது அப்படின்னா, உங்கள் ஆழ்மனம் உடலின் முக்கிய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் விடைகளை அறிந்தது. உறங்கும் முன் ஒரு கருத்தை உங்கள் ஆழ்மனதிற்கு தந்து அது மெய்ப்பிக்கப்படும் சக்தியை உங்களுக்கு நீங்களே உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆழ்மனதில் விதைப்பது நிஜத்தில் விளையும். எனவே உங்கள் உள்மனதில் வரும் சிந்தனைகளில் கவனம் செலுத்துங்கள். செயலுக்கேற்ற பலன் என்பது நியதி. எண்ணம் செயலாகிறது. அதற்கான பலன் உங்கள் ஆழ்மனதின் வெளிப்பாடு. எனவே சிந்தனைகளில் கவனம் செலுத்துங்கள். நிறைவேறாத ஆசைகளே அமைதியின்மைக்கு காரணம். தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை நினைவு கூர்ந்தால் ஆழ்மனது அதன்படியே நடக்கும். அதனால் நீங்களே உங்களுக்கு தடை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். எனக்கு இந்த ஆசையை தந்த ஆழ்மனம் அதை இப்பொழுதே நிறைவேற்றுகிறது என்று கூற ஜீவசக்தி தடையின்றி பாயும். எனக்கு இந்த ஆசையை தந்த ஆழ்மனம் அதை இப்பொழுதே நிறைவேற்றுகிறது என்று கூற ஜீவசக்தி தடையின்றி பாயும். கோபம், பொறாமை, ஆத்திரம் ஆரோக்கியத்தை கெடுக்கும். பூரண சிந்தனை ஆழ்மனதை குணப்படுத்தும் சக்தியை வெளிப்படுத்தும். புறமனதில் நல்லதையே நினைக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆழ்மனம் அதை நிஜத்தில் எதிரொலிக்க வைக்கும். பிரச்சனைகள் நல்லவிதமாக தீர்ந்து விடுவதாக எண்ணுங்கள். ஆழ்மனம் அதை நிஜமாக்கும். பிரச்சனைகள் நல்ல விதமாக தீர்ந்து விடுவதாக எண்ணுங்கள். ஆழ்மனம் அதை அப்படியே நிஜமாக்கும். உங்கள் எல்லார் லைஃப்லேயும் எப்போவுமே உங்களுடைய சந்தோஷங்கள் எல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் வந்து தேர்ட் ஒன் வந்து முடிஞ்சு நாம் அடுத்து ஃபோர்த் அதை வந்து நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.